ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோன்னா, எப்பா எப்பா என்னங்க இங்கிலாந்து அணியை இந்திய அணி இப்படி அடிக்கிறாங்க. இந்திய அணியை பார்த்தாலே பயமாக இருக்குப்பா. கண்டிப்பாக இந்த ஃபார்மில் இருந்தாங்கன்னா சாம்பியன் டிராஃபி தொடரையும் அவங்க வெல்றதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியா அணியின் முன்னாள் நட்சத்திர வீரர், முன்னாள் நட்சத்திர கேப்டன் கூட சொல்லாங்க, ரிக்கி பாண்டிங் பார்த்தீங்கன்னா இந்திய அணி இங்கிலாந்து எதிரான முதல் ஓடிஐ போட்டி வெற்றி குறித்து சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து முதல் ஓடிஐ போட்டி நடந்து முடிஞ்சிச்சுங்க. அதில் இந்திய அணி சூப்பராக 4 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றாங்க. அந்த வெற்றி குறித்து என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்திய அணி ரொம்ப ஆபத்தான அணியாக இருக்காங்க, கண்டிப்பாக பார்த்தா பயமாக இருக்குது. அது சாம்பியன் டிராஃபி பாகிஸ்தானில் நடக்குது, துபாயில் நடக்குது. கண்டிப்பாக ஏஷியன் கான்டினென்ட்லால இந்திய அணிக்கு ரொம்ப ரொம்ப அட்வான்டேஜ். நாங்கள் நடத்துகிற பாகிஸ்தானை பார்த்து கொஞ்சம் அச்சப்படுறோமோ இல்லையோ, இந்தியா பார்த்து கண்டிப்பாக அச்சப்படுறோம். ஏன்னா last time final India versus final world cup நடந்துச்சு. அது கிட்டத்தட்ட இந்தியா பார்த்தீங்கன்னா ஒரு போட்டி கூட தோக்காமல் வந்தாங்க. அதனால அவங்க கண்டிப்பாக வெற்றி பெற்றதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கு. ஆஸ்திரேலியா நல்லா விளையாடினால தான் வெற்றி பெற்றாங்க. அதே இப்போ பார்த்தீங்கன்னா இந்திய அணி இந்த வாட்டி ஈஸியாக விட்டுற மாட்டாங்க. இந்திய அணி ரொம்ப அபாரமாக இருக்குது. கண்டிப்பாக இந்திய அணிக்கு ஒரு சவாலான ஒரு கஷ்டமான அணியாக ஆஸ்திரேலியா இருக்கும், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் இருந்தாலும் இந்திய அணி ஈஸியாக எடுத்துக்க முடியாது. ஏன்னா இங்கிலாந்து எதிராக சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் இருக்காங்க. கண்டிப்பாக இந்திய அணி ஒரு ஆபத்தான அணியாக இருக்காங்க. சாம்பியன் டிராஃபியில் இந்திய அணியை பார்க்க வேண்டிய அணியாக வளருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரிக்கி பாண்டிங் பார்த்தீங்கன்னா இந்திய அணியை புகழ்ந்து பேசியிருக்காருன்னே சொல்லலாம். அவர் சொல்கிறது ஒரு விதத்தில் ஓகே தான். பட் எங்கள் அணி வீரர்கள் கேப்டனே ஃபார்மில் இல்லைங்க, அப்புறம் ஒரு நட்சத்திர வீரர் விராட் கோலி ஃபார்மில் இல்லை. அதனால் இவங்க ரெண்டு பேர் ஃபார்முக்கு திரும்பினா மட்டும்தான் எங்கள் இந்திய நாட்டு ரசிகர்கள் கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பாங்க. ஏன்னா கில் ஓகே ஃபார்முக்கு வந்துடும், மற்றபடி ஸ்டூடெண்ட் ஸ்ரேயாஸ் ஐயர், அப்புறம் ஹர்திக் பாண்டியா, கேஎல் ராகுல் இவங்களோட ஓகேங்க, ஓரளவுக்கு டீசெண்டான இருக்காங்க. ரோஹித் சர்மா, விராட் கோலி இவங்களோட ஃபார்ம் ரொம்ப இருக்குது. அடுத்த 2 போட்டியில் இவங்க 2 பேர் கண்டி ஃபார்முக்கு வந்துட்டாங்க. எங்கள் அணி எப்படி சொல்கிறது, எங்கள் அணி ரசிகர்கள் கண்டிப்பாக இந்திய அணி ரசிகர்கள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. முக்கியமாக விராட் கோலிலாம் ஃபார்முக்கு வந்துட்டாருன்னா கோப்பையை வென்று கொடுத்துட்டு தான் அவர் வருவாங்க. அந்த மாதிரி ஒரு பிளேயரு. கண்டிப்பாக இங்கிலாந்து பவுலர்ஸ் எப்படியாச்சும் எங்கள் ரெண்டு பிளேயரை மட்டும் கொஞ்சம் ஃபார்முக்கு வர வச்சிருங்க தலைவருங்களே, போதும் எனக்கு, அந்த மாதிரி தான் இருக்குது. நீங்கள் போலிங் யூனிட்டு கொஞ்சம் நீங்கள் பயப்பட தேவையில்லைங்க. ஏன்னா பும்ரா ஒன்றும் இன்ஜுரியில் இருக்கார், அவர் இன்ஜுரியிலேருந்து மீண்டும் வரல. சப்போஸ் அவர் வந்தாலும் வரலாலும் முகமது ஷமி இருக்காங்க, ஹர்தீப் சிங் இருக்கார், ரஷித் ராணா இருக்கார். ஸ்பின்னிங் யூனிட் பார்த்தீங்கன்னா அக்சர் பட்டேல், ரவீந்திர ஜடேஜா, குல்தீப். போலிங்கில் எந்த ஒரு குறையும் இல்லைங்க, சூப்பராக இருக்குது. ஆனால் பேட்டிங்கில் தான் இந்திய அணி கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி ஆகணும் சுச்சுவேஷனில் இருக்காங்க. ஏன்னா அந்தளவுக்கு இப்போ நம்ம துபாயில் தான் ஆட போகிறோம், பாகிஸ்தானில் ஆட மாட்டோம். அது ஐசிசி தெரிவிச்சிட்டாங்க. துபாயில் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்பின்னிங் கண்டிஷனு. அதேமாரி பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, போலிங் கொஞ்சம் ஃபேவராக இருக்கும். அதனால் அந்தமாரி பிச்சில் ஆடும்போது இந்திய அணி கண்டிப்பாக பேட்டிங் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணால் தான் போதும், இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணால் தான் ஜெயிக்க முடியும். பார்க்கலாம் பொறுத்து இருந்து. நீங்கள் சொல்லுங்கள், ரெண்டாவது ODI பார்த்தீங்கன்னா நாளைக்கு தொடங்க போகுது. அதில் இந்திய அணி வெற்றி பெற்று சீரீஸை கைப்பற்றுமா கைப்பற்றதா உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.